பாவம், எனக்கே கஷ்டமா இருந்துச்சு. ஏன்டா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில சொல்றாங்கிறதுக்காக இப்படி நாய்ப்பீல் இல்லாமடா உருண்டு ஓடுவீங்க? பார்க்க எங்களுக்கு கவலையா இருக்குடா. இந்த வேலையெல்லாம் பண்ணாதீங்க, டீசெண்டா நடந்துக்கோங்க. யாராவது உங்க தலைவர் வந்து தம்பி அவரை போய் அடிச்சுட்டு வான்னு சொன்னா போய் எல்லாம் அப்படி கடிச்சிட்டு வராத. அது செய்யறது நாய். நாய் தான் போய் கடித்து கொண்டு வா என்றால் அது கடித்து கொண்டு வரும். நீ மனுஷன், உனக்கு அறிவு வேணும். அவர் கேட்கறதுக்கு பதில சொல்றா அப்படின்ட்டு போயிரு. நீ உன்னை கேட்டா நான் ஏன்டா போகணும்?
ம்.
உன்னை தானே அவர் கேள்வி கேட்கிற, பதில் சொல்றா டேய் அப்படின்ட்டு போ. பதில் சொல்ல முடியாம அடிக்கிறேன் உதைக்கிறேன் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இப்படிதான் கேவலப்படுத்துவோம், இப்படிதான் கேவலப்படுத்துவோம். சும்மா இருந்திருக்கலாம்ல, நீ வாட்டுக்கு பதில் சொல்லிட்டு போயிருக்கலாம். இல்ல டிப்ளமேட்டிக்கா அதை ஹேண்டில் பண்ணா உனக்கு மரியாதையான மிஞ்சி இருக்கும். இப்ப மரியாதையும் இழந்து அலையறியா? சரி, இப்படி வந்து அடிக்கிறியே, நாளைக்கு நாளை பின்ன உனக்கு அந்த கட்சியில ஏதாவது பொறுப்பு கொடுக்கப்படுமா? பொறுப்பு கொடுத்தா இந்த வீடியோ வரும்.
ம்.
ரவுடிகளுக்கு பொறுப்பு கொடுத்தா திருமாவளவன் கொடுப்பாரா உனக்கு பொறுப்பு? கொடுக்க மாட்டாரு.
லைஃப் முடியும்.
எதுக்குடா அந்த வேலையை பண்ற? லைஃபை தொலைச்சிட்டடா நீ, லைஃபை தொலைச்சிட்டு அலையிற. அறிய வேண்டாம்.